கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி மூன்றாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி எட்டு. திதி கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி பிற்பகல் மூன்று முப்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் துவாதசி. நட்சத்திரம் திருவாதிரை காலை ஒன்று ஏழு வரை, அதன் பின்னர் புனர்பூசம். யோகம் வஜ்ரம் இரவு எட்டு இருபத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் சித்தி. கரணம் பாலவம் பிற்பகல் மூன்று முப்பத்தி மூன்று வரை, அதன் பின்னர் கௌலவம் காலை இரண்டு நாற்பத்தி மூன்று வரை, அதன் பின்னர் தைதுளை. வாரம் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி எட்டு முதல் ஏழு முப்பத்தி ஏழு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை. அமிர்த காலம் மாலை நான்கு நாற்பத்தி இரண்டு முதல் ஆறு பதினான்கு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் விடியற்காலை நான்கு இருபத்தி நான்கு முதல் ஐந்து பன்னிரண்டு வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதினெட்டு முதல் மூன்று எட்டு வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி எட்டு முதல் ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து வரை. சூரிய ராசி சூரியன் சிம்ம ராசியில், சந்திர ராசி முழு தினமும் மிதுனம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று பதினெட்டு முதல் நான்கு ஐம்பத்தி ஒன்று வரை. யமகண்டம் காலை ஒன்பது ஆறு முதல் பத்து முப்பத்தி ஒன்பது வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு பன்னிரண்டு முதல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை. திரிபுஷ்கர யோகம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி காலை இரண்டு பதினான்கு முதல் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை. செவ்வாய்க்கிழமை சுபஹோரை காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை குருஹோரை. மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குருஹோரை.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே வர்ஷ ரிதௌ சிம்ஹமாசே கிருஷ்ணபக்ஷே ஏகாதஸ்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் துவாதஸ்யாம் வாசர பௌமவாசர யுக்தாயாம் ஆர்திர நக்ஷத்திர யுக்தாயாம் வஜ்ர நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சித்தி பாலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கௌலவ ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।